உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது போல கர்த்தர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து ஆண்டவர் உயர்த்த போகிறார். கர்த்தர் அவனோடு கூட இருந்தபடியினால அவன் விருத்தி அடைந்தான் என்று வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் வளர்ச்சியின் உயர்ந்த நிலையை நீங்கள் அடைய போகிறீர்கள். ஒருவேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பொருளாதாரத்துல வீழ்ச்சி அடைந்தவர்களா இருக்கலாம், தொழில் வளர முடியாதபடி வீழ்ச்சி அடைந்தவர்களா இருக்கலாம், உங்களுடைய வியாபாரம் முடங்கி போயிருக்கலாம், நினைத்தது எதுவுமே உங்க வாழ்க்கையில நடக்காமல் இருக்கலாம், உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் தோற்று போயிருக்கலாம், எந்த காரியத்தை எடுத்தாலும் அதிலே ஒரு தோல்வியை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட தாவீதுக்கு சொன்ன அதே வார்த்தையை தான் ஆண்டவர் உங்களுக்கும் சொல்லுகிறார். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே ஒரு வளர்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். இதுவரை இல்லாத ஒரு வளர்ச்சி உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்க குடும்ப வாழ்க்கையில, உங்க வேலையில, நீங்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும், உங்களுடைய தொழில்ல, உங்க வியாபாரத்துல கர்த்தர் தரப்போகிறார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. நிச்சயமாய் நீங்கள் உயர்ந்த நிலையை அடையும்படி கர்த்தர் கிருபை செய்வார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையிலே நான் எவ்வளவோ பிரயாசப்பட்டு பார்த்துட்டேன், முயன்று பார்த்துட்டேன், எந்த முன்னேற்றமும் இல்லை. அநேக தடைகள், சத்துருவினால் தடைகள், மனிதர்களால் தடைகள், இப்படி பல தடைகளை நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேனே. என் வாழ்க்கை வளருமா? என் தொழில் முன்னேறுமா? என் வியாபாரம் பெருகுமா என்ற கேள்விக்குறிகளோடு கூட இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களோடு கூட தான் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய கேள்விக்குறிகளுக்கெல்லாம் பதில் கொடுக்க போகிறார்.
வளர்ச்சியை நீங்கள் அடைய போகிறீர்கள். உயர்ந்த நிலையில உங்களுடைய தொழில் வளரப் போகிறது. உயர்ந்த நிலையில உங்க வியாபாரம் பெருக போகிறது. உயர்ந்த நிலையில பொருளாதாரத்துல பெருக்கத்தை கர்த்தர் தரப்போகிறார். உங்களுடைய சம்பத்துல ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். இந்த நாளில் இருந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நீங்கள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளரும்படியாக, நாளுக்கு நாள் பெருகும்படியாக, நாளுக்கு நாள் உயர்ந்த நிலையை அடையும்படியாக, நாளுக்கு நாள் உச்சியின் கட்டத்தை அடையும்படியாக ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே நீங்கள் ஆசீர்வாதத்தை சந்திக்க போகிறீர்கள். பொருளாதாரத்துல பெருக்கத்தை பார்க்க போகிறீர்கள். ஒரு உயர்ந்த நிலையில கர்த்தர் உங்க வாழ்க்கையை நிறுத்த போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரை தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் விருத்தி அடைய போகிற நல்ல தயவுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் ஒரு பெருக்கம், எல்லாவற்றிலும் ஒரு ஆசீர்வாதம், எல்லாவற்றிலும் ஒரு முன்னேற்றத்தை இவர்களுக்கு கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.